Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான பரோட்டா குருமா தாங்க பார்க்க போகிறோம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு இந்த வெஜ் பரோட்டா குருமாவை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, நான் எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட செம்மையா இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இப்போ இந்த டேஸ்டியான பரோட்டா வெஜ் குருமாவை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மிக்சி ஜார்ல ஒரு கப் அளவுக்கு தேங்காவை துருவி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சேர்க்கறனால டேஸ்ட் சூப்பரா இருக்கும். பொட்டுக்கடலை நமக்கு குருமாக்கு நல்லா கெட்டி ஆகிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, தேங்காவை நல்லா நைஸா அரைச்சிட்டேன். இருக்கட்டும். நம்ம வெஜ் குருமாவோட மீல் மேக்கரையும் சேர்த்து பண்ண போறேன். மீல் மேக்கர் போடுறனால டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. இப்ப நான் ஒரு கை அளவுக்கு மீல் மேக்கரை சுடுதண்ணியில சோக் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். குக்கர்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. சின்னதா ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, அஞ்சாறு கிராம்பு, அரை டீஸ்பூன் கல்பாசி, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனோடனே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிருச்சு. இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் முழுசாவே அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் சொல்லியிருக்கிற அளவுகள் அஞ்சு பேர்ல இருந்து ஆறு பேர் தாராளமா சாப்பிடலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து பச்சை வாசம் போற மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இதோடவே ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை பொடியா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே அளவுக்கு தக்காளி பழத்தையும் சேர்த்திருக்கேன். தக்காளியையும் சேர்த்து தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் வறுத்து அரைச்ச ஜீரகத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஜீரகத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, நம்ம குருமாக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. இப்போ ஜீரகத்தூளையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இந்த அளவுக்கு மஸ்பொடி எல்லாம் சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறம் இதோடவே நம்ம ஸ்குவீஸ் பண்ணி வச்சிருக்கிற மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். ரெண்டு கேரட், நாலு பீன்ஸ், ஒரு உருளைக்கிழங்க கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெஜ் குருமாக்கு நீங்க காலிஃப்ளவர் கூட சேர்த்து செய்யலாங்க, ரொம்பவே டேஸ்டா இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச காய்கறி ஆட் பண்ணிக்கோங்க. காயெல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் மசாலோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, மசாலோட காய் நல்லா இந்த அளவுக்கு கலந்து வர மாதிரி ஃபுல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு கை அளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். புதினா சேர்க்கறனால குருமாவுக்கு நல்ல வாசமா இருக்கும். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே மிக்சி ஜார் அலசி ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம பொட்டுக்கடலை வேர்க்கடலை எல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கிறனால சீக்கிரமாவே திக்காயிடும்.
அதனால தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான். நான் ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிட்டேங்க. நல்லா கம கமன்னு வீடே மணக்கிற மாதிரி குக்கர் ஓப்பன் பண்ணும்போதே செம்மையான ஸ்மெல்லோட இருந்துச்சுங்க. நறுக்கின மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். சூப்பரான நம்மளோட பரோட்டா வெஜ் குருமா செம்மையா ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. நம்ம எவ்வளோ தண்ணியா வச்சிருந்தோம், இப்போ எவ்வளோ திக்கா இருக்கு பாருங்க. நம்ம பரோட்டா சப்பாத்தி பூரியோட எல்லாம் ஊத்தி சாப்பிட சூப்பரா இருக்கும். தோசை இட்லிக்கும் நீங்க வச்சு சாப்பிடலாங்க, செமையா இருக்கும். அவ்வளவுதான். ரொம்பவே டேஸ்டியான இந்த பரோட்டா வெஜ் குருமாவை நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.